Hi friends, welcome to Thennelli samayal. புரதச்சத்து நார்ச்சத்து அதிகம் நிறைஞ்ச பச்சைப்பயிறு வச்சு சிம்பிளாக நல்ல ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி செய்யறதுதாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு அதை எடுத்திருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கலாம். பச்சை பயிருக்கு பதிலாக பாசிப்பருப்பு கூட சேர்த்து செய்யலாம். இது கூடவே அரை கப் அளவுக்கு உளுந்து, கருப்பு உளுந்து இல்லைன்னா வெள்ளை உளுந்து எது உங்கள்கிட்ட இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து ஒரு 2-3 தடவை நல்லா அலசிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி குறைஞ்சது 4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா ஊறி வரும். உளுந்து சீக்கிரமாக ஊறி வந்துடும். ஆனால் பயறு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் குறைஞ்சது ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். பயறு எடுத்து அழுத்தி பார்க்கும்போது தோல் தனியாக பயறு தனியாக வரும். அது வரைக்கும் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு ஊறி வந்ததுக்கப்புறமா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இதை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். மிக்சி ஜாரில் மொத்தமாக தண்ணி சேர்க்கக்கூடாது. அரைச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா இந்த பக்குவத்தில் கொஞ்சம் கட்டியாக இந்த பக்குவத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்கதை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துடலாம். மிச்சம் இருக்க பயிறு வகைகளையும் இதோடு சேர்த்து இதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். எப்போவும் ஒரே மாதிரி அரிசி வச்சு இட்லி தோசைன்னு செய்யாமல் பச்சை பயிறு வச்சு வாரத்தில் 2-3 நாள் செஞ்சு சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. நல்லா இந்த அளவுக்கு அரைச்சி சேர்த்ததுக்கப்புறமா இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது அப்படியே தோசை சுடுறதா இருந்தாலும் சுடலாம். ஆனால் புளிக்க வச்சு செய்யும்போது நல்ல டேஸ்ட்டும் இருக்கும், நல்ல சாஃப்ட்னஸாகவும் இருக்கும். நல்லா கொஞ்சமாக, ரொம்ப கட்டியாக இருக்கிறதுனால கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா இந்த பக்குவத்தில் இருக்கணும். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம மூடி போட்டு ஓவர் நைட் அப்படி இல்லைன்னா குறைஞ்சது ஒரு 8 மணி நேரம் புளிக்க வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு புளிச்சு வந்ததுக்கப்புறமா லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு கட்டியாக இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இதுபோல் இந்த பக்குவத்தில் இருக்கணும். இதை லைட்டாக கலந்துட்டு இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தில் நம்ம இட்லியாக அவிச்சு எடுத்துடலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நார்மலாக இட்லி எப்படி அவிப்போமோ அதே மாதிரி தான். நல்லா தண்ணி நல்லா கொதிக்க வச்சுக்கணும். தண்ணி நல்லா கொதித்ததுக்கு அப்புறமா நம்ம ஊற்றி வச்சுருக்க இட்லி மாவை சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி நார்மலாக எத்தனை நிமிஷம் வைப்பீங்களோ அத்தனை நிமிஷம் வச்சு எடுத்துக்கோங்க. நான் ஒரு 10 நிமிஷம் வச்சு எடுத்திருக்கேன். நான் எடுத்த மாவு அளவில் 10 இட்லி போல் கிடச்சிது. இப்போ இதுக்கு நல்ல ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷனாக முள்ளங்கி சட்னி எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை, காரத்துக்கு 5 to 7 காஞ்ச மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா பொன்னிறமாக வறுத்தெடுக்கணும். நல்லா இந்த அளவுக்கு கலர் மாதிரி வறுபட்டதுக்கப்புறமா இதை அப்படியே எடுத்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் ஒரே ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சம் ஒரு 5-6 பல் பூண்டு, ஒரு இணுக்கு கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் கலர் மாதிரி வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. லைட்டாக கலர் மாறினதுக்கு அப்புறமா இந்த ஸ்டேஜில் ஒரே ஒரு முள்ளங்கி எடுத்து தோலெல்லாம் நீக்கிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோடு சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக புளி, சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. புளி சேர்க்கும்போது தான் முள்ளங்கியோட ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். நம்ம நல்லா வதக்குறதுனால கொஞ்சம் கூட முள்ளங்கி ஸ்மெல் இருக்காது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முள்ளங்கியில் நீர்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. கூடவே ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். ஒரு அரைச்சில் அளவுக்கு தேங்காவும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதோட லாஸ்ட்டாக கொஞ்சமாக மல்லி இலை விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. சும்மா பேருக்காக கொஞ்சம் மல்லி இலை, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். முள்ளங்கி நல்ல கலர் மாதிரி வரணும், அது வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கணும். எண்ணெயில் இந்த மாதிரி வதக்கி செய்யும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஸ்மெல்லும் இருக்காது. முள்ளங்கி சாப்பிடாதவங்களுக்கு இந்த மெத்தடில் செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது நார்மல் இட்லி தோசையை விட பச்சை பயிறு தோசை, கம்பு தோசை, கேழ்வரகு தோசை, இந்த மாதிரி சிறுதானிய தோசை வகைகளுக்கு ரொம்ப பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். நல்லா இது போல் வதங்கி வந்ததுக்கப்புறமா இறக்கி ஆற வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் வறுத்து வச்ச பொருட்களை சேர்த்துட்டு கூடவே வதக்கி வச்சுருக்க எல்லா பொருட்களையும் இதோடு சேர்த்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்ல ஒரு பேஸ்ட் பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துடலாம். நல்லா இந்த பக்குவத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க.
இதை அப்படியே வேற ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு தாளிப்பு கரண்டியில் எண்ணெய், கடுகு, நல்ல ஒரு குத்தளவு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து தாளித்து கொட்டினீங்கன்னா அருமையான முள்ளங்கி சட்னி ரெடி ஆயிரும். இந்த சட்னியை பிடிக்காதுன்னு சொல்லவே மாட்டாங்க. நார்மலாக இட்லி தோசைக்கு சாப்பிட்ற அளவை விட கூட 2-3 இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் இந்த சட்னியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இப்போ சட்னி ரெடி பண்ணுறதுக்குள்ளே நமக்கு இட்லியும் நல்லா அவிஞ்சு வந்துடும். நல்லா இந்த அளவுக்கு இட்லி நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கும். எப்போவும் ஒரே மாதிரி அரிசி வச்சு இட்லி தோசைன்னு செய்யாமல் பச்சை பயிறு வச்சு சிம்பிளாக நல்லா ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. பிள்ளைங்களும் பெரியவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மலாக அரிசி மாவில் இட்லி செஞ்சால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி சாஃப்டாக நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் இரும்பு சத்து, நார்ச்சத்து, புரதச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால வாரத்தில் 2-3 நாள் எடுத்துக்கிடும் போது உடம்புக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். சுகர் பிபி இருக்கவங்களுக்கு ரொம்ப நல்லது. நல்லா இந்த அளவுக்கு சாஃப்டாக அப்படி பஞ்சு மாதிரி வந்திருக்கும். அரிசியே சேர்க்காம நல்ல ஒரு ஹெல்த்தியான இட்லியை நம்ம செஞ்சிடலாம். இதே மாவில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா இந்த பக்குவத்தில் தண்ணி பக்குவத்தில் கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டு கல் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு கரண்டி மாவு எடுத்து நல்லா மெல்லிசாக ஒல்லியாக சுற்றி எடுத்துக்கலாம். நார்மலாக நீங்கள் எப்படி தோசை சுடுவீங்களோ அதே மாதிரி சுற்றி எடுத்துக்கோங்க. இதுக்கு மேலே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய்யோ இல்லை நெய் எண்ணெயோ சேர்த்து தோசைகளாக சுட்டு எடுத்துக்கலாம். தோசை இட்லி ரெண்டுமே இந்த ஒரே மாவுலேயே செய்யலாம். ஓரங்களில் நல்ல கலர் மாதிரி வந்ததுக்கப்புறமா நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ஒரே மாவில் இட்லி தோசை ரெண்டுமே செய்யலாம். தனித்தனியாக மாவு அரைக்க தேவையில்ல. நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா Thennelli Samayalai subscribe பண்ணுங்கள். Thank you friends.